முதலமைச்சர் ஸ்டாலின் போற ரூட்டா இருந்தாலும் அமைச்சர் போற ரூட்டா இருந்தாலும் விடிய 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 வந்து வேர்வை சிந்தி அதை நாத்தத்தெல்லாம் வந்து சமாளிச்சு எல்லாத்தையும் பெருக்கி சுத்தப்படுத்துறது யாரு? தூய்மை பணியாளர். அதே வந்து கொளத்தூர் போறாரு, வழக்கமா வந்து கார்பரேஷன் வழியா போறவரு ஏன் ரூட்டை மாத்தினாருப்பா? ரூட்டை மாத்தி போறாரு அவரு. எங்க கொளத்தூருக்கு. அவ்வளவு பயம் ஏன் அவங்களுக்கு? ஃபேஸ் பண்ண வேண்டியதானே தூய்மை பணியாளர்ல. தூய்மை பணியாளருக்கு அவ்வளவு பயமா? நான் கேட்குறேன், கூப்பிட்டு பேசுங்க, அவங்க பிரச்சனை தீருங்க. தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க இல்லையா, அதை நிறைவேற்றுங்க. அதை நிறைவேற்றுறதுக்கு வக்கு இல்லை. இது இதுல வேற வந்து ஜெர்மனிக்கு போறாராம். ஜெர்மனி ஏற்கனவே ஜெர்மனி, அமெரிக்கா, அதே போல வந்து சிங்கப்பூர், துபாய் போனாரு. அப்படியே நாடு அப்படியே செலுத்தி இன்னைக்கு வந்து தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிங்கப்பூர் ஆயிடுச்சு, தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா துபாய் ஆயிடுச்சு, தமிழ்நாடே பார்த்தா ஜெர்மனி ஆகிப்போச்சு, தமிழ்நாடே பார்த்தா யுனைடெட் ஸ்டேட்ஸ், அதாவது அமெரிக்கா மாதிரி ஆகிப்போச்சு. ஆகிப்போச்சா? ஆ, நாட்டில் வேலை இல்லாத திண்டாட்டம் ஒழிஞ்சிச்சா? தேனு பல ஆறு ஓடுதா? வேலை எல்லாருக்கும் கிடைச்சிச்சா? அஞ்சு லட்சம் பேருக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் பேருக்கு வேலை தரோம், தந்தாரா சொல்லுங்க? தென் மாவட்டத்தில் போய் வாய்க்கிலேயே பேசுறாரு என்னன்ட்டுன்னு. நாங்கள் ஆட்சிக்கு வந்து பார்த்தா தென் மாவட்டத்தில் வேலையில்லா திண்டாட்டம் ஒழிஞ்சிச்சுங்க. தென் மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும், கேட்கணும். உங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிச்சா தம்பி? வேலை கொடுத்துட்டாங்களா? வருஷத்துக்கு ஒரு லட்சம், கவர்மெண்ட்லேயே மூன்றரை லட்சம் வேலை இருக்குது. பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் பத்தாயிரம் எட்டாயிரம் எடுக்கிறீங்க, யானை பசிக்கு சோளப்பொறின்ற மாதிரி. அது வந்து ஃபில்அப் பண்ணுறதுக்கு வக்கு இல்லை.